You can now make online payments to Sri Lanka Tea Board via GovPay.
இந்த இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கடைசி நேரத்தில் தான் இந்த அபிவிருத்தி சம்பந்தமான வேலை திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. எங்களுடைய அதிகாரிகள் ப இராப்பகலாக ஓடி அந்த காசை திருப்பி அனுப்பக்கூடாதென்ற ஒரு நிலைப்பாட்டிலே அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் இந்த போன வரவு செலவு திட்டத்தை நான் நல்ல வரவு செலவு திட்டம் என்று அறிவித்தது பிழையாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஏனென்றால் இந்த கடைசி நேரத்திலே மழைக்காலம், எங்களுடைய வன்னி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால், ஏன் இந்த நாட்டை எடுத்துக்கொண்டால் மழைக்காலம் இருக்கிறபடியால் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழலை இந்த நாடு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் இந்த அரசாங்கம் செய்ய முனைகின்ற போது பல விடயங்களை முதலிலே கையாள வேண்டும் என்பது என்னுடைய ஆலோசனை. எவ்வளவு பணத்தை நீங்கள் ஒதுக்கினாலும் அபிவிருத்தி என்பது எங்களுடைய தேசத்தை பொறுத்த மட்டிலே இந்த வனலாக வனவிலங்குகள் சரண வனவிலங்குகள் இந்த இந்த திணைக்களங்கள் எங்களுடைய விவசாயிகளை, எங்களுடைய அபிவிருத்தி செய்கின்ற அரச காணிகளை, ஏன் மன்னாரிலே வைத்தியசாலையிலே நாங்கள் பார்க்கின்ற போது வனலாகாவினுடைய கை அங்கே இருக்கிறது, புடி அங்கே இருக்கிறது. அவர்களுடைய அனுமதி பெற்றுத்தான் கட்டடம் கட்டுவதாக இருந்தாலும் அல்லது ஏதோ ஒரு விடயம் செய்வதாக இருந்தாலும் அனுமதி பெற வேண்டும் என்ற அந்த நிலை இருக்கிறது. ஆகவே அபிவிருத்திக்கு நீங்கள் கூடுதலான பணத்தை செலுத்துகின்ற அந்த ஒதுக்குகின்ற போது அந்த அபிவிருத்தி என்பது எங்கே தடைப்படுகிறது என்றால் இந்த திணைக்களங்கள், வன வனலாகா திணைக்களம் பொரஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த திணைக்களம் பாரிய காணிகளை, விவசாய காணிகளை, அரசாங்க காணிகளை பிடித்து வைத்திருக்கிறது. எங்களுடைய அபிவிருத்தி கூட்ட கூட்டத்திலே நாங்கள் பேசுகின்ற போது விடுவிப்பதாக சொல்லுகிறார்கள், ஆனால் அது நடைபெறுவதில்லை. போன ஒவ்வொரு அரசாங்கத்திலும் இதைதான் நடைபெறுகிறது. வீட்டு திட்டம் வருகிறது, அல்லது விவசாயிகளுக்கு அபிவிருத்தி திட்டங்கள் வருகிறது, அல்லது ஒரு கட்டிடம் வருகிறது. இவை எல்லாம் தடைப்பட்டு நிற்பது இந்த திணைக்களங்களால். ஆகவே இந்த திணைக்களங்களை அரசாங்கம் தன்னுடைய கொண்ட்ரோலிலே வைத்திருக்க வேண்டும் என்பது அது ஒரு அரசாக செயல்படுகிறது. தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அவர்கள் ஒன்று ஒருவதற்கும் அடங்க மாட்டேங்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒருவரும் இந்த விடயத்திலே கவன கவனம் செலுத்துவதாக இல்லை.
ஆகவே இதிலே அபிவிருத்தி என்று பார்க்கின்ற போது எவ்வளவு நீங்கள் பணத்தை ஒதுக்கினாலும் எங்களுடைய தேசத்திலே இந்த நாட்டிலே அபிவிருத்தி என்பது இந்த திணைக்களங்களுடைய மிக மோசமான செயல்பாடு இருக்கும் மட்டும் அது நடக்காது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், இந்தியா பலாலியாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய தலைமன்னாராக இருக்கலாம். இந்தியா தனது பணத்தை தருவதாக சொல்லி இருக்கிறார். அபிவிருத்தி என்பது எங்களுடைய நாட்டிலே இப்பொழுதுதான் நாங்கள் மேலே மேலே வருகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அயல் நாடு இந்தியா எங்களை பார்த்து தன்னுடைய பணத்தை தருவதற்கு முனைகின்ற போது ஏன் அதை தடுக்கின்றோம்? பலாலி விமான நிலையத்தை நாங்கள் ஒரு சர்வதேச நில விமான நிலையம் என்று சொல்லுகின்ற போது அதை அந்த தரத்துக்கு கொண்டு வருவதற்கு ஏன் மறுக்கிறோம்? யாழ்ப்பாணத்திலே காங்கேசன்துறை கப்பல் துறை முகத்தை செய்வதற்கான முயற்சியை இந்தியா செய்கின்ற போது ஏன் அதை மறுக்கிறோம்? தலைமன்னாரில் இருந்து ராமேஸ்வரம் போகின்ற அந்த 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 நிலைப்பாட்டை இந்தியா செய்வதாக சொல்லுகின்ற போது ஏன் அதை மறுக்கின்றோம்? எங்களுடைய நாட்டிலே இன்றைக்கு வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு விடயமாக வெளிநாட்டவர்கள் வருகை தருகின்ற வாய்ப்பைத்தான் இன்றைக்கு கை கொடுக்கிறது. டூரிசம் என்கின்ற அந்த ஒரு விடயம்தான் இன்றைக்கு எங்களுடைய நாட்டை தூக்கி பிடிக்கிறது. ஆகவே எங்களுடைய வடக்கிலே இந்த விடயங்களை கையாளுகிற நிலையிலே இந்தியா உதவி செய்ய வருகின்ற போது அது வடக்கென்ற காரணத்தால் நீங்கள் அதை நிப்பாட்டி இருக்கிறீர்களா? அல்லது சர்வதேச விமானம் பலாலியிலே வருகின்ற போது இங்கே இருக்கின்ற இந்த விமானத்தின் செயற்பாடுகள் தரங்குறைந்து விடும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? ஆகவே இதிலே இனம் இனம் சார்ந்த விடயங்களை இந்த அரசு பார்க்கிறதா என்பதுதான் கேள்வி. ஆகவே இந்தியா தனது தனது கரத்தை நீட்டுகின்ற போது அதை கைப்பிடித்து எங்களுடைய அந்த பொருளாதார நிலைமையை நாங்கள் உண்டு பண்ணுகின்ற ஒரு செயற்பாட்டை செய்வது தானே சரியாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்திலே ஜனாதிபதி அவர்கள் கரு கரிசனை காட்ட வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என்ற சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எனது ஆலோசனையை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த பொருளாதாரத்தில் இருந்து நாங்கள் மேம்பட வேண்டும் என்றால் பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். எங்களுடைய வெளிநாட்டவர்கள், எங்களுடைய தமிழர்கள், அது யாராக இருக்கலாம், இந்த நாட்டிலே எந்த இடத்திலும் அபிவிருத்தி செய்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டுமாக இருந்தால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமாக இருக்கின்ற போதுதான், இந்த பயங்கரவாத சட்ட தடை சட்டம் நீக்கப்படுகின்ற போதுதான் எங்களுடைய முதலீட்டாளர்கள் நிச்சயமாக வருவார்கள். அதை நீங்கள் கரண்ட் சம்பந்தமாக விலையை குறைத்தாலும், மின்சாரம் சம்பந்தமான விலையை குறைத்தாலும், அல்லது எந்த வகையிலும் நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டை வெளிநாட்டவர்கள் வந்து செயல்படுவதற்கான வாய்ப்பை கொடுத்தாலும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தடுத்தே நிற்கும் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நிற்க நிறுத்துகின்ற போதுதான் எங்களுடைய முதலீட்டாளர்கள் நிச்சயமாக வருவார்கள். ஏனென்றால் அவர்கள் கையை சுட்டவர்கள் தலைமைதாங்கும் உறுப்பினர் அவர்களே. அவர்கள் முதலீடு இடுகின்ற போது அதை பார்த்து கொண்டு கடைசி மட்டும் இருந்து அவர்கள் முதலீடு செய்த பின்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக அவர்களுடைய இந்த முதலீடு எப்படி வந்தது, அது எப்படி விடுதலை புலிகளுடைய பணமா அல்லது யாருடைய பணம் என்று விசாரிக்கின்ற வகையிலே யாரும் வருவதற்கான அச்சத்தில் இருக்கிறார்கள் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. ஆகவே இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அது இந்த அரசாங்கம் செய்வதாக சொல்லுகிறது. ஆனால் இட்டவரைக்கும் அது நடைமுறை ஒரு வருடம் காலம் தாமதமாக இருக்கிறது. ஆகவே அதிலே கவனம் செலுத்தவில்லை என்றால் இந்த பொருளாதாரம் மேம்படுத்துவதற்காக எங்களுடைய நாடு மேலே இந்த பொருளாதாரத்திலே வர வேண்டுமாக இருந்தால் இந்த விடயங்களை கையாளாமல் விட்டுவிட்டால் அது எங்களுக்கு இந்த பொருளாதாரத்திலிருந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் இழக்கிறோம் என்பதுதான் பிரதானமான ஒரு விஷயம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்தபடியாக எங்களுடைய வைத்தியசாலைகளை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக mannar வைத்தியசாலை மிக மோசமான, அது தேசிய வைத்தியசாலை, மிக மோசமான ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. வைத்திய நிபுணர்கள் அங்கே இல்லை. அமைச்சர் அவர்கள் அங்கு வந்து சென்று அங்கே வந்து தன்னுடைய நேரடியாக பார்த்தவர். எங்களுடைய ஆளுநர் அவர்கள் அங்கு வந்து நேரடியாக பார்த்தவர். ஆகவே அந்த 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 வைத்தியசாலை என்பது ஒரு தரமுயர்த்தப்பட்டிருக்கின்ற மாவட்ட வைத்தியசாலையாக இருந்தாலும் ஒரு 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 மிக ஒரு கிராமப்புறத்திலே இருக்கிற ஒரு வைத்தியசாலையாகத்தான் இருக்கிறது. தலைமைதாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த மாற்றங்களை இந்த வைத்தியசாலையிலே அரசாங்கம் செய்கிறது. மயக்கவியல் நிபுணர்கள் அங்கு தேவைப்படுகிறார்கள். அது எந்த விடயமாக இருந்தாலும் மயக்க பண்ணி ஒரு ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டுமாக இருந்தால் அது புள்ளப்பருவாக இருக்கலாம், ஏனைய விடயங்களாக இருக்கலாம். அந்த விடயங்களை கையாளுவதற்கு இந்த மயக்கவியல் மயக்கவியல் நிபுணர்கள் வேணும். அவர்களை மாற்றுவ அவர்கள் மன்னாருக்கு போவதற்கு ஆணையிடப்பட்டிருக்கிறது. நான் பேரையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எம்டிடி சில்வா அம்பாறையில் இருக்கிறார். டாக்டர் டி கே ஆர் கனகரா கனங்கரா கன் கனங்கரா எம்பலப்பட்டியிலே இருக்கிறார். அவர்களுக்கு டிரான்ஸ்பர் மன்னாருக்கு வந்திருக்கிறது. இற்ற வரைக்கும் அவர் வரவில்லை. அந்த வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கும் வவுனியாக்கும் நிறமாத கர்ப்பிணிகள் அரசு அவசர சிகிச்சை பிரிவிலே வைக்க வேண்டியவர்கள் இன்றைக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்படுகிறார். இங்கிருந்து யாழ்ப்பாணம் கிட்டத்தட்ட இரண்டு மணித்தியாலங்கள் செல்ல வேண்டும். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இரண்டு மணித்தியாலங்கள் செல்ல வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි දෙකක කාලයක් පමණයි ඔබතුමාට තියෙන්නේ.
அங்கே ஆம்புலன்ஸ் வசதிகள், ஒரு ஆம்புலன்ஸ் யாழ்ப்பாணம் போயிட்டு வர வேண்டும் என்றால் மற்ற ஒரு அவசர சிகிச்சையை நோயாளி இறக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தப்படுகிறது. அவை முதல் தரமாக கல்வியிலும் வைத்தியசாலையிலும் இந்த அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த கல்வியிலும் வைத்தியசாலையிலும் கவனம் செலுத்துகின்ற போதுதான் எங்களுடைய மக்களுடைய அத்தனை விடயங்களும் நிறைவு பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்க முடியும். ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் காலையிலே ஐந்து மணிக்கு எங்களுடைய நோயாளிகள் செல்லுகிறார்கள் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. ஆனால் அவர்கள் வீட்டுக்கு வருகின்ற போது கா பின்னேரம் மத்தியானம் சாப்பாடு இல்லாது பின்னேரம் வருகின்ற வாய்ப்புத்தான் எல்லா வைத்தியசாலையிலும் இருக்கிறது. இது அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும். சாதாரண சாமானிய மனிதன் அந்த வெயிலிலே வரிசையிலே நின்று அஞ்சு மணிக்கு வந்து பல இடங்களிலே கியூ அப்படித்தான் இருக்கிறது. பாஸ்போர்ட் எடுக்க போறோம்னா அஞ்சு மணிக்கு, அங்கே மூன்று மணிக்கு கூலிய ஒரு ஆக்களை அமர்த்தி வைத்திருப்பார். அதே போல சாதாரண கிராமத்து மக்கள் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் ஐந்து மணி நாலு மணிக்கு வந்து கியூவிலே நின்று பின்னேரம் செல்லுகின்ற அந்த அபாய நிலையை போக்க வேண்டும் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. ஆகவே இரண்டு விடயங்களை நாங்கள் பிரதானமாக கையாள வேண்டும், கல்வியும் இந்த சுகாதாரமும். அடுத்ததாக வருமானம் ஈட்டக்கூடிய இரண்டு விடயங்கள், இரண்டு கருமங்களாக நான் சொல்லுகின்ற விடயம், ஒன்று விவசாயம், இன்னொன்று மீன்பிடி. மீன்பிடியிலே எங்களுடைய மீனவ சமூகத்துக்கு இந்த அரசாங்கம் ஒரு வருடத்திலே ஒரு புதுமையான விடயங்களை கண்டுபிடித்திருக்கிறதா? மற்ற அரசாங்கங்களை நாங்கள் குறை கூறுகின்றோம். அந்த மீனவர் சமூகம் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அவர்களை நாங்கள் எந்த அளவிற்கு உயர்த்துவதற்கான திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. அந்த திட்டங்கள் இந்த சபையிலே அறிவிக்கப்பட வேண்டும்.
விவசாயிகள் வெள்ளாமை விதைக்கின்ற போது, அறுவடை செய்கின்ற போது நிலைக்கு அந்த நெல்லுக்கு நிலை விலை நிர்ணயம் வேண்டுகின்ற வாய்ப்பை உடனடியாக செய்ய வேண்டும். காலந்தாழ்த்தி செய்கின்ற போது இந்த நெல் மாவியாக்கள் மிக குறைந்த விலையிலே எங்களுடைய விவசாயிகளை மிக மோசமாக அந்த விலையிலே வாங்குகின்ற சூழல் இருக்கிறது. ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இறக்கின்ற போதுதான் ஒரு மனைவி தன்னுடைய தாலியை கழட்டி வைக்கின்றது எங்களுடைய மரபு. ஆனால் எங்களுடைய விவசாயிகள் தங்களுடைய விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும். அதொரு அதொரு உயிராக நினைக்கின்ற அந்த விவசாயிகளுடைய தாய்மார்கள் தங்களுடைய தாலியை கழட்டி வங்கிகளிலே அடமானம் செய்கின்ற அபாய நிலை எங்களுடைய தேசத்தில் தான் இருக்கிறது.
හොඳයි, අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමනි.
அதை மீட்க முடியாமல் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் பல சலுகைகளை செய்து அந்த விலை நிர்ணயத்தை நிரந்தரமாக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மாவியாக்களுடைய மிக மோசமான விலை குறைப்பின் ஊடாக எங்களுடைய விவசாயிகள் பட்ட கடனை நிவர்த்தி செய்ய முடியாமல் திண்டாடுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது.
හොඳයි, අවසන් කරන්න. කාලය සීමිතයි ගරු මන්ත්‍රීතුමනි. හොඳයි.
ஆகவே இந்த அரசாங்கம் உடனடியாக நாங்கள் சொன்ன விடயங்களை கவனத்தில் எடுத்து செயல்பட்டால் நிச்சயமாக பொருளாதாரத்திலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டுகொள்ள முடியும்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමනි. අවසන් කරමු.
நன்றி.